ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி இந்த இதுக்கு தான். நம்ம ஊரில் முன்னெல்லாம் வெல்லம் செய்வாங்க, செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, திருப்பி வெல்லம் செய்ய போகிறாங்களா. கரும்பு பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணுற டைமுக்கு வந்துச்சு. ஒரு 2 செம கரும்பு வெட்டின்னு வந்து ஆலப்பால் மிஷினில் வச்சோடனே ஜூஸ் அழகாக வர ஆரம்பிச்சிச்சு. அந்த மொத்த ஜூஸ் ஒரு தொட்டியில் விட்டுக்கணும். அந்த தொட்டி ஒரு 50 லிட்டர் ஜூஸ் பிடிக்கும். வெல்லம் செய்யறதுக்கு மெயினாக தேவை கொப்பரை தான். நம்ம கிட்ட பழைய கொப்பரை தான் இருந்தது. அதுக்கப்புறம் வேற ஒருத்தர்கிட்ட போய் வாங்கிட்டு வந்துட்டோம் புது கொப்பரையை. ஆலப்பால் மொத்தத்தையும் எடுத்துன்னு வந்து கொப்பரையில் ஊற்றி கொதிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுப்பு பார்த்தீங்கன்னா 12:30க்கு பற்ற வச்சோம். டைம் 4:15 ஆகுது. கிட்டத்தட்ட 5 மணி நேரமாக கொச்சிங்குது, ஒன்றும் சரியா பாவம் வரல. 1 கிலோ வெல்லம் ஈஸியாக 50 ரூபான்னு கடையில் வாங்கிடலாம். ஆனால் அதுக்கு பின்னாடி விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்கன்னு இது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், இந்த வெல்லம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா போன வருஷம் 1800 ரூபான்னு வெட்டினாங்க இந்த ஆளுங்களே கரும்பு. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கே வெட்டுறாங்க. கூலி ஆளுங்க கூட நல்லா ஏமாத்துறாங்க விவசாயிங்களை. ஆளை கண்டு ஏமாத்துறாங்க. இப்படி இருந்தால் விவசாயிங்க எப்படி தான் பாய்க்க முடியும்னு தெரில. கரும்பு பார்த்தீங்கன்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் யாருமே நரத்தே இல்லை. எதனாலனா இப்போ டன்னேஜ் விலையும் அதிகமாகிடுச்சு. கூலி ஆளுங்க யாருமே வரவே மாட்றாங்க கரும்பு வேலைக்குன்னா. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 1800 ரூபா வாங்குறாங்க ஒரு டன்னுக்கு. அதே நம்ம கூலி ஆளுக்கு பொம்பளை ஆளுக்கு குத்தனா 300 ரூபா கொடுக்கணும். 2 வேளை சாப்பாடு போடணும்.
கரும்பு வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே ஆளே வரமாட்றாங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டரு தூரத்தில் போயிட்டு நம்ம கூட்டின்னு வரோம். காலையில் 6 மணிக்கு வந்தாங்கன்னா 10 மணி வரலும் தான். அதுக்கே 500 ரூபா கொடுக்கணும் கூலி இவங்களுக்கு. ஏன்னா வேலை பயங்கரமாக இருக்கும். கரும்பு பார்த்தீங்கன்னா கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு கத்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 கரும்பு வரல வைப்போம். ஒரு கத்தை கரும்பு எவ்வளோ வெயிட் வரும்னு பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 கிலோ வரல வருங்க. ஒரு கரும்பு எத்தனை புல்லு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 புல்லு வரும். ஒரு வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு தண்ணி பாய விட்டு மடை மாறி எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தாங்க நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கரும்பு நம்மளே வெட்டி நம்மளே ஆள் வச்சு ஜூஸ் குடிக்க போகிறோம். ரொம்ப எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஆள் அடிக்கிறது கரும்பு வெட்ட சொல்ல வெயிலில் ரொம்ப நேரம் காய விடக்கூடாது. காய விட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ஜூஸும் இறங்காது, வெல்லமும் ரொம்ப கருப்பாயிடும். அதனால் நம்ம வெட்டி ஒரு 10 நிமிஷத்துலேயே எடுத்துன்னு போயிட்டு நம்ம கொட்டாயில் போட்டுடணும். இது தோட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டம் இல்லை, பக்கத்துக்கு எண்ணிக்கார தோட்டம் தான். நம்ம தோட்டத்தில் சின்ன வயசில் தாங்க இந்த மாரி அடிச்சுன்னு இருந்தோம். இந்த மாரி செய்யறதுக்கு ஆள் யாருமே வரமாட்றாங்க. அதுவும் இல்லாமல் கரும்பு வெட்டுறதுக்கு டன்னேஜ் ரொம்ப ஏற்றிட்டாங்க. நம்ம மில்லுக்கு தான் ரொம்ப நாளாக வெட்டி ஏற்றின்னு இருந்தோம். ஒரு டன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் மில்லில் 2500 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. கவர்மெண்ட்டில் வந்து 3000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வெட்டுற கூலி ஆளுங்க பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் ஸ்டார்டிங்கே கேட்குறாங்க ஒரு டன்னுக்கு. 10 ஆள்லேருந்து 15 ஆள் வரலும் வந்து வெட்டுவாங்க. அவங்களுக்கு 2 வேளை சாப்பாடு, ஒரு ஆள் 20 கத்தை தாங்க வந்து வெட்டுவாங்க கரும்பு. வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஆளுங்க இட்டுன்னு வந்தோம். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 38 கத்தை வெட்டியிருந்தாரு, இன்னொருத்தர் 20 கத்தை வெட்டியிருந்தாரு.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா
நம்மளுக்கு கத்தை கணக்கும் கொடுக்கலாம் காசு, இல்லைன்னா ஒரு டன்னு கணக்குலையும் கொடுக்கலாங்க. ஒரு கத்தை வெட்டினா பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் கொடுக்குறோம். நம்ம ஆள் அடிக்கிறதுக்கு எல்லா கத்தையும் எடுத்துன்னு வந்து போட்டு மிஷின் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க அடிக்கிறதுக்கு.
அண்ணன் பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டிட்டு கத்தை கட்டி எடுத்துன்னு வந்து போகிற வரைக்கும் தான் அங்கே இருந்தான். அதுக்கப்புறம் கழனியில் வேலை இருக்குதுன்னு என்கிட்ட எடுத்துன்னு வந்து ஃபோன் கொடுத்து போய் வீடியோ எடுறான்னு சொல்லிட்டான். அங்கே போயிட்டு மிஷின் பார்த்தோன்னே ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா இந்த மிஷின் 40லேருந்து 50 வருஷம் பழமையான மிஷின். சின்ன வயசில் நம்ம தாத்தா சொல்லிக்கிறாங்க, ஏன்னா அந்த மிஷினில் ஒரு பட்டை இருக்கும், அந்த பட்டை மூஞ்சில வச்சா ஆளே காலி ஆகிடுவாங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆலப்பால் இங்கே எப்படி அடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜூஸ் கடையில் எப்படி அடிப்போமோ அப்படி தான். ஆனால் அங்கே கொஞ்சம் டிஜிட்டலாக வந்துச்சு, இங்கே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். ஆலப்பால் எப்படி அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கடையில் அடிக்கிற மாதிரி தான். அதில் ஒரு வழி இருக்கும். அங்கே கரும்பு வச்சுன்னா மொத்த ஜூஸு காவா வழியாக வந்துடும். எப்பயுமே தாத்தா சொல்லுவாங்க, நம்ம இயற்கையாக சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லதுன்னு. கடையில் எப்படி ஒன்றா அடிப்பாங்க கெமிக்கல் போட்டு, ஆனால் நம்ம இங்கே இயற்கையாகவே குடிக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும்.
மோட்ரு போய் என்ன தான் ஆன் பண்ண சொன்னாங்க. ஆன் பண்ணால் ரெண்டு லைன் தான் வந்துச்சு கரண்ட்டு. தென்னை ஓலை போய் ஒன்று ஒயர் மேலே வீண்டுக்குது, அதனால பீஸ் எகிரினே இருந்துச்சு. டிரான்ஸ்ஃபார்மர் சரி பண்ணிட்டு மோட்ரு போட்டோன்னே நல்லா ஓடிச்சு. அப்படியே ஜூஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
கரும்பு ஜூஸ் அடிக்கிறவங்க மட்டும்தான் அங்கே வேலை செய்யணுமா, பக்கத்தில் போய் யாரும் நிற்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த பெல்ட் அறுத்துட்டு மேலே விழுந்தா ரொம்பவே ஆபத்து ஆகிடும் உடம்பு. கரும்பு ஜூஸ் எப்படி அடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் அடிக்கிற மாதிரி தான். ஆனால் கடையில் 4-5 வாட்டி சக்கை விட்டுனே இருப்பாங்க. இங்கே ஒரே வாட்டி விட்டு பின்னாடி சக்கை தனியாக வந்துடும். கரும்பு பார்த்தீங்கன்னா 12 மாதம் பயிர். அதுக்கு நிறைய சாறு வரதுன்னா பண்ணான்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 நாள் கன்ஃபார்ம் தண்ணி கட்டினே இருக்கணுமா. அது இல்லாமல் இது வெயில் சீசன், வாரத்துக்கு 3 நாள் கூட தண்ணி கட்டலாம். நம்மளது பார்த்தீங்கன்னா ஒரு கரும்புக்கு 1/2 லிட்டர் ஜூஸ்லேருந்து 1 லிட்டர் ஜூஸ் வரைக்கும் வந்துச்சு. ஏன்னா சாறு நிறையவே இருக்குது கரும்புல. ஒரு பக்கம் ஆலப்பால் அடிச்சுனே இருந்தோம், இன்னொரு பக்கம் கரும்பு சக்கெல்லாம் காய வச்சிருந்தாங்க. ஏன்னா அது வச்சு தான் அடுப்பு பற்ற வைப்பாங்க, நல்லாவே எரியும். கரும்பு கோது பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். ஏன்னா அந்த சாறுல இருக்கிற ருசியில மாடும் நல்லாவே சாப்பிடும், பாலும் கொஞ்சம் கறக்கும்.
மொத்த
ஜூஸை தொட்டிக்கு தான் வந்துடும். என்னடா தொட்டி இந்த கலர்ல இருக்குதுன்னு பாக்குறீங்களா? அது ஆலப்பால் ஜூஸே அந்த கலர்ல தான் இருக்கும்.
நம்ம
ஆலப்பால் அச்சுன்னு இருக்க சொல்லவே கோதுலாம் ரெடி பண்ணிடணும். ஏன்னா அப்பதான் அடுப்பு பற்ற வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம
நம்மளது கோது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. அதனால பக்கத்தில் இருக்கிற தென்னந்தோட்டத்துக்கு போய் பார்த்தா ஓலையே அவ்வளோ இல்லை. ஏன்னா மஞ்சா வைக்கிறதுக்கே எல்லாம் காலி பண்ணிட்டு பேசினே இருக்க சொல்லவே தொண்டை காஞ்சிச்சு.
பேசுறாங்க.
அதனால இருங்க ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன். ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு ஃபுல்லாக புடிச்சிட்டோம். கடையில் வாங்கி குடிச்சா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஏன்னா வில்லேஜ் பசங்களுக்கு தான் தெரியும் ஆலப்பாலோடைய டேஸ்ட். நம்மளுடைய கரும்பு சமையல மொத்தம் 58 கரும்பு இருந்துச்சு. மொத்தமே அடிச்சு முடிச்சிட்டோம். லாஸ்ட்டாக 4 கரும்பு தான் இருந்துச்சு. அது லாஸ்ட்டாக முடிக்க போகிறோம். நம்மளது தொட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் தொட்டி கிட்ட வந்துச்சு கரும்பு சாறு. அது வச்சு மொண்டு ஊற்றி கொப்பரில் கொதிக்க வைக்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆலக்கொப்பரை அடுப்பு. நெருப்பு ஒரு பக்கம் வரும், புகை ஒரு பக்கம் போகும். ஆலப்பால் ஒரு வழியாக ஃபுல்லாக அடிச்சு முடிச்சாச்சு. அப்படியே தொட்டியில் இருக்கிறது ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி மொண்டு ஊற்ற ஆரம்பிச்சு.
இஷ்டம்
நம்மளுக்கே பார்த்தா புரியுது, நம்ம இப்பயே இவ்வளோ வேலை செய்கிற விவசாயத்தில். ஆனால் பழைய காலத்தில் நம்மளோட கடுமையாக வேலை செஞ்சுருப்பாங்க போல.
நம்மள
இது பார்த்தீங்கன்னா டின்னு ஃபுல்லாக மொண்டுக்கணும் ஆலப்பால் ஜூஸு. அப்படியே கொப்பரில் எடுத்து போய் ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஆலப்பால் பார்த்தீங்கன்னா தேங்காய் டின்னில் தான் மொண்டு வந்தோம். அது 10 லிட்டர் டின்னு மொத்தம் எடுத்து போய் கொப்பரில் ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். கொப்பரையில் எவ்வளோ ஆலப்பால் ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா 10 டின்னு ஊற்றணும். கால் கொப்பரை வர வரைக்கும் ஊற்றணுங்க. நான் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்து பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணனே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டான். இப்போ அண்ணன் பேசுவான் பாருங்க.
ஆலப்பால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாத்தையும் கொப்பரில் எடுத்துன்னு வந்து ஊற்றி முடிச்சிட்டோம். ஆனால் இது கலர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. கொப்பரை பற்ற வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லவே இல்லை. தேங்காய் கூடக்கிட்டையும் பார்த்தோம், அதுவும் இல்லை. அதனால் கோது இருக்கிற கோதையை காய வச்சு எடுத்துன்னு வந்து நம்ம ஒரு லோடு ஃபுல்லாக எடுத்துன்னு வந்து கொட்டி வச்சுக்கிறோம். எதுவுமே இல்லை. சரி கோது வச்சு தான் பற்ற வச்சு ஆகணுன்ட்டு யோசிச்சு பார்த்தா அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சிவப்பு எறும்பு ஏறிட்டு இருக்குது. அது காய வைக்கிறதுக்குள்ளேயே போதும்னு போயிடுச்சு. வெயிலில் 2 மணி நேரம் காய வச்ச பிறகு தாங்க எறும்பு ஃபுல்லாமே போச்சு. கொப்பரை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி கடவுளை நல்லா வேண்டிக்கின்னு அதுக்கப்புறம் எத்தனை அந்த சருவு ஃபுல்லாத்தையும் உள்ள தள்ளிட்டோம். ஒரே பக்கம் எரிஞ்சால் போதாது, நாலா பக்கமும் எரியணும். அப்போ தான் தீ சீக்கிரமாக அண்டி 1 மணி நேரத்துக்குள்ளேயே கொதி வரணும். கொப்பரை பற்ற வச்ச நேரமானான்னு தெரியல, 5.5 மணி நேரமாக ஒரே கொப்பரை வெந்துன்னு இருக்குது. அப்போ கூட இன்னும் கொதியே வரல. ஏன்னா காற்று இந்த பக்கமும் அந்த பக்கமும் மேற்கு நோக்கி காற்று அடிச்சிச்சு.
அடுப்பு கிட்ட பார்த்தீங்கன்னா நிற்கவே முடியல. காற்று ஃபுல்லாக வெளியே சரியான காற்று அடிச்சு நெருப்பு ஃபுல்லாக வெளியே தள்ளி விட்டுச்சு.
கொப்பரை பற்ற வச்சு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கலந்து ஊற்றுறாங்க. என்ன ஐயா இதில் கெமிக்கல்லாம் போடுறீங்கன்னு கேட்டேன். இல்லை இது கெமிக்கல்லாம் இல்லை, இயற்கையான சுண்ணாம்பு தான். இது போட்டால் தான் அந்த பதம் வந்து வெல்லம் வந்து நம்ம கையில் பிடிக்க முடியும். இல்லைன்னா தண்ணி மாரியே தான் இருக்கும் ஜூஸ் ஆட்டம், வெல்லமே பிடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க.
கொப்பரை பார்த்தீங்கன்னா 3
மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு இப்போ தாங்க கொஞ்சம் சூடு பிடிச்சி ஆவரியே வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 100 கேஸுக்கு சமம். இதே கேஸ் அடுப்பில் வச்சுன்னா வேலையே ஆகாது. இது ஒரு ஆள் ஆயத்துக்கு மேலே இருக்குது, அதுக்கே இவ்வளோ லேட் ஆகுது.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா கொச்சு ஆலப்பால் எதில் ஊற்றுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதமான சூட்டில் பக்கத்துலேயே பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. இதுதான் அது. சுத்தமாக கை வச்சிட்டோம். இதுலேயே தூக்கி ஊற்றிட்டு அப்படியே துழவினே இருக்கணும். ஜெல்லிகண்டி மாதிரி போட்டு இதை பண்ணின்னு இருக்கிற அவரால் பார்த்தீங்கன்னா அடுப்பே மெயின்டைன் பண்ண முடியல.
பாருங்க நம்ம தான்
நம்ம கிட்ட தம்பி நீ கொஞ்ச நேரம் பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. எத்தனை அந்த கோது ஃபுல்லாத்தையும் வாரி போட்டு அதுக்கப்புறம் நம்ம தாங்க தீ வச்சு நின்றோம். எத்தனை வர சொல்ல பார்த்தீங்கன்னா டப்புன்னு நெருப்பு செதறி பக்கத்தில் பற்றிக்கிச்சு. அதெல்லாம் வேறு தண்ணி ஊற்றி அழிச்சிட்டு 1 மணி நேரம் நம்ம தான் அங்கே அடுப்பு மெயின்டைன் அவள் வெள்ளம் வர ஆரம்பிச்சிச்சு.
பண்ணியிருந்தோம்.
இதேமாரியே விடாமல் துவைவினே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. நம்ம ஒரே செகண்ட் லேட்டாக ஏற்றினா கூட நம்ம வெல்லம் பிடிக்க முடியாது, அது மெல்ட் ஆகிடும் ரொம்ப. அதனாலே விடாமல் துவைவினே இருக்கணும் அரை மணி நேரத்துக்கு. இதேமாரியே பார்த்தோன்னே நம்மளுக்கே ரொம்ப ஆசையாயிடுச்சு. அந்த அண்ணா கிட்டனா கொஞ்சம் கொடுங்கண்ணான்னு கேட்டுனே இருந்தேன். ஆனால் சூடு பார்த்தீங்கன்னா சரியான சூடு இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரண்டியில் ஏற்று பஸ்தண்ணியில் கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் சாக்லேட் மாரி ஆகிடும். இதோ போடுறாரு பாருங்க, வேற லெவல் இருந்துச்சு பார்க்கறதுக்கே. ஊட்டி சாக்லேட்டே மிஞ்சிருங்க. இது அப்படியே கை வச்சிட்டேன் தெரியாம, கை வேற கொப்பளம் போட்டுக்கிச்சு.
பார்த்தீங்கன்னா
இது பார்த்தீங்கன்னா ஜெல்லி மாரியே இருக்குது. நம்ம கை வச்சு எடுக்க முடியல, அப்படியே கையிலேயே பிடிச்சிக்குதுங்க. கொப்பரை ஃபுல்லாக வெந்து முச்சிச்சு. எத்து கொட்டும் ஃபுல்லாத்தையும் அந்த பாத்திரத்தில். கொப்பரையில் இந்த வெள்ளத்தை ஃபுல்லாத்தையும் எடுத்து அந்த பாக்ஸ் மாதிரி இருந்துச்சுல அதில் ஊற்றிட்டுங்க. இதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் தொயவி விட்டு அப்படியே வெல்லம் பிடிக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது.
கொப்பரை
கொப்பரையில் இந்த வெள்ளத்தை எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிட்டோம். ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கொப்பரை தூக்கத்துக்கு கூட ஆள் இல்லை. நம்ம வீடியோ எடுக்கத்தா இல்லை கொப்பரை பிடிக்கத்தான்ட்டு ரொம்ப பயமாயிடுச்சு நம்மளுக்கு.
கொப்பரையிலே
பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் பாலுக்கு மேலே புச்சின்னு இருக்கும். ஏன்னா அடியில் தீ பிடிச்சிச்சு. அதெல்லாம் எதுவும் எடுக்க முடியாது. இவ்வளோ நேரம் உழைச்சி கடைசியில் வேஸ்ட்டாக போச்சுங்க.
இப்போதைக்கு
நம்ம 5 மணி நேரத்துக்கு மேலே உழைச்சி நின்றோம் இதுக்கே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே செகண்ட் கொப்பரையை லேட்டாக தூக்கிட்டோம். அதனாலேயே வெல்லம் சரியாகவே வரல. அந்த மெல்ட்டிங் ஆகிடவே அப்படியே கொய கொய கொயன்னு ஆயிடுச்சுங்க ஃபுல்லாக. ஒரு வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு.
பாவம்.
நம்மளுக்கே அழுவு வந்துச்சுங்க. அவரும் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டார். ஏன்னா இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு இப்போ எதுவுமே யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் போயிடுச்சு. இப்போ கீ தான் எடுத்து ஊற்றணும். இப்போ நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு எடுத்து பார்த்தோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் மாதிரியே இருந்துச்சு, எடுக்கவே முடியல. நம்ம பல்லில் வச்சா பல்லுலேயே பிடிச்சிக்குதுங்க. மிஷின் வச்சு தான் க்ளீன் பண்ண போலுது. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டோம்.
பல்லு
சரி வெல்லம் வரலன்னா எப்படின்ட்டு வரும்னு சொல்லிட்டாரு அவரு. ஆனால் என்ன ஒன்று ரொம்ப கட்டியாக இருக்காது, ரொம்ப தண்ணியாக வரும். அதை சுரண்டின்னு இருக்கிறோம் பாருங்க, அதேமாரி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் பதமான ஈரத்தில் வந்து இதேமாரி வாரி போட்டுரும் அண்ணக்குள்ள. இதையும் நம்ம யூஸ் பண்ணி சாப்பிடலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணலாங்க வெல்லமாக. ஆனால் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது வேஸ்ட்டாக போச்சு. ஆனால் இதேமாரி மெல்ட்டிங்காக தான் இருந்துச்சு. இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் தான் போகுது.